கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை ஏசாயா 40வது அதிகாரம் 29வது வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். பிரியமானவர்களே, செப்டம்பர் 1ஆம் நாளிலும் கர்த்தர் நமக்கு இந்த நல்வார்த்தையை தருகிறார். சோர்ந்து போகிறவர்களுக்கு அவர் பலன் தருகிறேன் என்று சொல்கிறார். உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் கர்த்தர் சித்தப்படி சீக்கிரம் நடக்கும். நீங்க சோர்ந்து போகாதீங்க. சோர்வை கொண்டு வரும் பிசாசின் தந்திரங்களை அறிந்து செயல்படுங்கள். சோர்வு எதனால் வருகிறது என்று ஆராய்ந்து பாருங்கள். ஒரு வேலை கிடைத்தும் அதை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு எனக்கு தேவையான வேலை வேண்டும் என்று பிடிவாதமாய் காத்திருந்து வேலைக்கு போகாமலே இருப்பார்கள் சிலர். ஒரு சிலர் சோம்பேறித்தனத்துடன் சில காரியங்களை செய்யாமலே இருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் எனக்கு ஆசீர்வதிப்பதில் தாமதப்படுத்துகிறார் என்று சொல்வார்கள். எதிர்பார்ப்புகள் அதிகம் வைத்துக்கொண்டு பிள்ளைகளுக்கு வரன் தேடுவார்கள். அது நடக்காமல் போகும்போது சோர்ந்து போவார்கள். தங்களுடைய தேவைகளுக்கு அளவுக்கு மிஞ்சி கடன் வாங்கி அதன் மூலம் கஷ்டப்படுகிறவர்களும் உண்டு. அதை அடைக்க முடியாமல் சோர்ந்து போகிறவர்களும் உண்டு. இதெல்லாம் நாம் வருவித்துக் கொள்வது. ஆனால் கர்த்தர் சிறப்பான ஒரு காரியத்தை உங்களுக்கு தருவதற்கு முன்னால் நாம் சீர்பட வேண்டும் என்று விரும்புவார். நம்மை பல வழிகளில் நடத்தி நம்மை சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார். அதற்கும் சில காலம் நாம் காத்திருக்க வேண்டியது வரும். அப்படிப்பட்ட சோதனையான காலங்களில் நாம் சோர்ந்து போகிறோம். அப்பொழுது கர்த்தர் நமக்கு பலனை கொடுக்கிறார். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இன்றைக்கும் கர்த்தர், மகனே மகளே, சோர்ந்து போகாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லி உங்களை பலப்படுத்துகிறார். அதனால் பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று அறிக்கை செய்து உற்சாகத்தின் ஆவியோடு எல்லா வேலைகளையும் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் எங்கள் இருதயத்தில் இருக்கும் சோர்வுகளை எடுத்து போட்டு புது பலனை கொடுங்க. சோர்வுகளை கொண்டு வரும் பிசாசின் தந்திரங்களை இயேசுவின் நாமத்தால் அழித்து போடுகிறோம். உம்முடைய வசனம் எங்கள் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருந்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்தட்டும். புதிய நாளுக்குள் புதிய மாதத்தில் பிரவேசிக்கும் எங்களை இந்த மாதம் முழுவதும் கண்மணியைப் போல பாதுகாத்து கொள்ளுங்க. எங்களுடைய தேவைகளை எல்லாம் உம் சமூகத்தில் வைக்கிறோம், நிறைவேற்றி கொடுங்க. தாமதமின்றி எல்லா காரியங்களிலும் ஜெயத்தை கட்டளையிடுங்க. எல்லா துதி கனம் மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.